வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் பாகிஸ்தான் இந்தியா மேலே மீண்டும் ஒரு தாக்குதல் நடத்த தயாராகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற சில செய்திகள் வந்திருக்கு. அதை பற்றி பார்க்கலாம். அமெரிக்காவினுடைய சிஐஏ, டீப் ஸ்டேட் மற்றும் பாகிஸ்தான் உளவு ஸ்தாபனமான ஐஎஸ்ஐ எல்லாம் சேர்ந்து பல விதமான முன்னெடுப்புகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. போன தரம் operation Sindoor one point zero எழுபத்தி இரண்டு மணி நேரம் எமத்தியான அடி வாங்குச்சு பாகிஸ்தான். இந்தியா அதாவது பல்வரைஸ்டு தம் அப்படின்வாங்கள, அந்த மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் அதுலேருந்து அவங்க மீண்டு எழலை. இதுக்கு நடுவில் இந்த ஒரு மிகப்பெரிய கார்கோ விமானம் சி ஒன் ஃபார்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அமெரிக்காவிலிருந்து அந்த நூர்கான் ஏர்பேஸ்க்கு வந்து ஒரு இருபத்தி நான்கு மணி நேரமோ நாற்பத்தெட்டு மணி நேரமோ இருந்து ஏதேதோ எடுத்துக்கிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது. அது குறிப்பாக வந்து அணு ஆயுதங்கள் சார்ந்த பொருட்களாக இருக்கலாம் அப்படிங்கிறது. இரண்டாவது வந்து உடைந்து போன பல பாகங்கள், விமானம், அதுக்கப்புறம் ஃபைட்டர் ஜெட்டு, அதுக்கப்புறம் மிசைல்ஸு, அதுக்கப்புறம் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தினுடையது, அதே மாதிரி இந்தியாவிலிருந்து ஏவப்பட்ட பிரம்மோஸினுடைய உடைந்த பாகங்கள், இதையெல்லாம் எடுத்து போயிருப்பாங்க அப்படிங்கிறதும், வரும்போது இராணுவ தளவாடங்கள் பாகிஸ்தான் உள்ள வந்திருக்கிறதாகவும் தகவல்கள் வந்தது. இதெல்லாம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு. அந்த சி ஒன் ஃபார்ட்டி ஜே அது உள்ள வந்துச்சு, போயிடுச்சு. அது திருப்பி அது வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. அது மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தது. சரி, இருக்கட்டும். ஸோ இதை தவிர நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். என்னன்னா, பங்களாதேஷுக்கு கண்டெய்னர்கள் வந்து சேர்ந்துருக்கு. அதில் ட்ரோன்ஸு, ஆர்ம்ஸ், அம்யூனிஷன் எல்லாம் வந்திருக்கு. ஸோ அப்போ என்ன எதிர்பார்க்கிறாங்க இந்தியா அப்படின்னா, இந்திய இராணுவம் மற்றும் இந்திய உளவுத்துறை என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா, இரண்டு பக்கத்திலிருந்து தாக்குதல் நடத்தக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கிறது. இதுக்கு வந்து பதிலடி கொடுக்க இந்தியா தயாராகிட்டு இருக்கு. உங்களுக்கே தெரியும், இப்போ வந்து ஐஎன்எஸ் உதயகிரி, அப்புறம் அது வந்து விசாகப்பட்டினத்துலேருந்து ரெண்டு பிரிகேட் கப்பல் விட்டுருக்காங்க. பலவிதமான முன்னெடுப்புகள் இருக்கு. கிட்டத்தட்ட எண்பத்தி அஞ்சாயிரத்திலிருந்து தொண்ணூறாயிரம் கோடியில பொறுமானம் உள்ள நமது இந்திய கடற்படைக்கு சப்மரீன், ஃப்ரிகேட்ஸ் எல்லாம் வரப்போகுது. அதை தவிர இன்னொரு மிக மிக முக்கிய முன்னெடுப்பாக என்ன செய்ய போறாங்கன்னா, எல்லா போர்க்கப்பல்களையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய நேவியில் இருக்கக்கூடிய எல்லா போர்க்கப்பல்களிலையும் BrahMos பொருத்தப்பட உள்ளது. இது இது மிக மிக முக்கியமான தகவல். இது இந்த மாதிரி தகவல்கள்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, பாரத பிரதமர் ஒரு விஷயத்த சொன்னார். இந்த operation Sindoor one point zero சக்சஸ்ஃபுல்லாக முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் சொன்ன ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, முப்படை தளபதிகளோட ஒரு மீட்டிங் மாதிரி வச்சிருந்தாரு. அப்ப சொன்னார், நேவி சீஃப் தினேஷ்குமார் திரிபாதி அவரை பார்த்து மோடி சொல்றாரு, போன முறை அதாவது ஆபரேஷன் சிந்தூர் ஒன் பாயிண்ட் ஜீரோல உங்களுக்கு மிக பெரிய அளவுல ஒன்றும் பங்கெடுப்பு இல்லை, அளிக்கப்படவில்லை, கவலைப்படாதீங்க, இந்த முறை அடுத்த முறை அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுடைய பங்களிப்பு தான் மிக அதிக அதிக அளவுல இருக்க போகுது அப்படின்னு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த BrahMos வந்து எல்லா போர்க்கப்பலையும் பொருத்துறது, அதை இன்னும் விரிவாக்குறது, ஐஎன்எஸ் உதயகிரி மாதிரி இன்னும் ரெண்டு கப்பல்கள் போர்க்கப்பல்கள் வந்து விடப்பட்டுள்ளன, கமிஷன் ஆயிருக்கு. இது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கும்போது நம்ம கனெக்ட் the dots மாதிரி அதுக்கு ஏற்ற மாதிரி அட்மைரல் தினேஷ்குமார் திரிபாதி என்ன சொல்லியிருக்காருன்னா, we are always ready அப்படிங்கிறாரு. எங்களுடைய பங்களிப்பு இந்த தரம் மிக அதிக அளவுல இருக்கும் அப்படின்னு அவரும் சொல்லியிருக்காரு. ஸோ ஆக மொத்தம் எந்த மாதிரி பங்களிப்பு அப்படின்னா, இந்த பக்கம் அரேபியன் சி, ஓகே, இந்தியாவினுடைய இடது பக்கம், வலது பக்கம் பே ஆஃப் பெங்கால் வங்கக்கடல். அரேபியன் சீல வந்து ஐஎன்எஸ் விக்ராந்த் ரெடியா இருக்கு. என்ன அது எந்நேரமும் அது எதை நோக்கி இருக்கு அப்படின்னா கராச்சி துறைமுகத்தை நோக்கி இருக்கு, பாகிஸ்தானுடைய கராச்சி துறை. இந்த பக்கம் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வங்கக்கடல்ல இருக்கிற போர்க்கப்பல்கள் எல்லாமே டாக்கா துறைமுகத்தை நோக்கி இருக்கு. ஸோ நேவியினுடைய பங்கெடுப்பு இந்த முறை மிக அதிக அளவில் இருக்கும் அப்படின்னு. சரி, operation Sindoor two point O விரைவில் வரும் என்று பல செய்திகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நியூஸ் லீக் ஆகிட்டு இருக்கு. எதனால லீக் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கா, பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் எடுத்து வரக்கூடிய நடவடிக்கைகள் மூலமாக நம்மளும் தயாரா இருக்கணும். We are always ready அப்படின்னு. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் என்ன பண்ணிருக்காரு, இந்த ஆபரேஷன் சிந்தூர் டூ பாயிண்ட் ஓக்கு பதிலாக என்ன சொல்லியிருக்காரு ஆர்மி சீஃப் உபேந்திர திவேதி, அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த ஆபரேஷன் சிந்தூர் முடிவடையவில்லை, தற்காலிகமாக ஒரு பிரேக் அந்த மாதிரி தான் இருக்கு, இது தொடரும். எதுவரை தொடரும் என்றால் இந்தியாவிற்கு எதிராக செயல்படக்கூடிய பயங்கரவாதிகள் முழு முற்றாக அழித்து ஒழிக்கப்படும் வரை தொடரும். இதைத்தான் வந்து மோடி வந்து ரொம்ப டிப்ளமேட்டிக்கா எஸ்சிஓ மீட்டிங்ல சொல்லியிருக்காரு. தீவிரவாதம் அப்படிங்கிறது வந்து இந்தியாவிற்கு எதிரானது மட்டும் அல்ல, பயங்கரவாதம் இந்தியாவிற்கு எதிரானது மட்டுமல்ல, உலக நாடுகள்ல பலருக்கும் இது அச்சுறுத்தல். இன்னைக்கு வந்து இந்தியாவை அட்டாக் பண்ணுவாங்க, நாளைக்கு வந்து பக்கத்துல இருக்கிற நாடு சைனாவே அட்டாக் பண்ண மாட்டாங்கங்கிறது என்ன நிச்சயம்? நம்ம பார்த்துருக்கோம், ஸ்ரீலங்கால ஈஸ்டர் போது நடந்த நிகழ்வுகள் தெரியும். அதே மாதிரி நேபாளில் நிக நிகழ்வுகள் நடந்தது, பங்களாதேஷ்ல நடந்திருக்கு, பாகிஸ்தான்ல தினந்தோறும் நடக்குது. தெஹ்ரீக் இ தாலிபான் மற்றும் B L A, Baloch Liberation Army, Sindhu Revolutionary Guard எல்லாம் தினந்தோறும் அங்க நடந்துகிட்டு தான் இருக்கு. எங்க நடக்கல? ஸோ ஆக மொத்தம் மியான்மாரை பத்தி சொல்லவே வேணாம். நாலு அஞ்சு குரூப் இருக்கு. இத்தனைக்கும் அங்க இராணுவ ஆட்சி, இராணுவத்தால ஒன்றும் செய்ய முடியல. ஸோ ஆக மொத்தம் இந்த பயங்கரவாதம் அப்படிங்கிறது அதனுடைய நடவடிக்கைகள் ஏதோ இந்தியாவுக்கு மட்டும்தான் ஸ்பெஷலா இருக்கு, மற்றவங்களுக்குலாம் கிடையாது, அந்த மாதிரிலாம் கிடையாது. இதை தவிர இந்த வெஸ்ட் ஏசியான்னு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து தினந்தோறும் அப்படிங்கிறத விட எவ்வரி அவர் மணிக்கு ஒரு தரம் ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மோசமான நிலைமை தான் இந்த பயங்கரவாதம். அதைத்தான் அங்க உறுதிப்படுத்தி சொன்னாரு, தயவு செஞ்சு இதை அழித்து ஒழிங்க, இல்லைன்னா எல்லாருக்கும் பிரச்சனை அப்படின்னு. சரி, இது ஒரு பக்கம், இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா. இப்ப என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, இந்த அசீம் முனீர் அசீம் முனீர் என்ன பண்ணுவாரு, அவருக்கு வந்து தளவாடங்கள் வந்துருச்சு, பணம் வந்துருச்சு. பணத்தை பத்தி சொல்லும் போதுதான் முக்கியமான விஷயமா சொல்லணும். இப்ப வந்து சைனா வந்து கிட்டத்தட்ட அறுபது பில்லியன் டாலர் பொறுமானம் உள்ள சிபிஇசி நாங்கள் விலகுகிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. அவுட்டு. நான் மோ போன வீடியோல சொல்லியிருந்தேன் நான், அறுபது பில்லியன்ல இருந்து எழுபத்தி ஐந்து பில்லியன் டாலர் அவங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அப்படியே வேஸ்டா போகும், ஆஷஸ் அப்படின்னு அந்த மாதிரி தான் அப்படின்னு, அது மாதிரி தான் ஆயிடுச்சு. சைனா இப்ப அறிவிப்பு செஞ்சுட்டாங்க. ஆனா நீங்க பாருங்களேன், சைனா வந்து ப்ராஜெக்டை போட்டாங்கன்னா அவங்களுக்கு வேணாம், அது அவங்களுடைய சுயநலம், அவங்களுக்கு வந்து ட்ரேடு காரிடார் வேணும். அதே அமெரிக்கா வந்து கொடுத்தாங்கன்னா அதெல்லாம் கிடையாது, அவங்க பாதையெல்லாம் போட மாட்டாங்க, பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்குறது தான், நாட்டை பிடிக்கிறது, அடுத்தவங்களுக்கு எதிராக தூண்டி விடுறது இதுதான். ஸோ ஐஎம்எஃப்ல வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த சிபிஇசி இன்கம்ப்ளீட்டா இருக்கு, தடைப்பட்டு இருக்கு, அரையும் குறையுமா முடிவாகாம இருக்கு, நாங்க ரெண்டு பில்லியன் டாலர் கொடுக்குறோம்னு ஐஎம்எஃப் அறிவிப்பு செஞ்சிருக்காங்க. அவருக்கு வந்து பணமும் வந்துருச்சு, ராணுவ தளவாடங்களும் வந்துருச்சு. அப்ப பாகிஸ்தான் ராணுவ, அதாவது ஃபெயில்டு மார்ஷல் இருக்காருல்ல, அந்த ஃபெயில்டு மார்ஷல் அசீம் முனீர் ஏதாவது ஒரு மிஸ் அட்வென்ச்சர் அப்படின்னு அது பண்ணுவார். ஏதாவது ஒரு பைத்தியக்காரத்தனமா நான் பாரு இந்தியா இந்த அட்சணம் போட்டு பார்க்குறேன், ஏற்கனவே சொன்னார் இல்லைங்களா, மெர்சிடிஸ் பென்ஸ்னு சொன்னார், அதுக்கப்புறம் ஒரு ட்ரக்கு லோடட் வித் கிராவல் அப்படின்னு சொன்னார். எல்லாம் நடந்தது. அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து அதாவது அச்சுறுத்தல்களும் பா உயிர் பாதிப்பு, உயிருக்கு அச்சுறுத்தல் அப்படிங்கிற இதுல சைனாவில் நடந்த எஸ்சிஓ மீட்டிங் போது நடந்தது. அது உளவுத்துறை மூலமாக தெரிய வந்து தான் மோடி அவர்களை வந்து புட்டின் தன்னுடைய கார்லயே சேஃபாக அழைச்சிட்டு போனாருங்கிற செய்தி நம்ம சொல்ல, நான் அது ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அப்போ அது வந்து எல்லாருமே கேட்டாங்க, உனக்கு மட்டும்தான் எப்படி தெரியும் அப்படின்னு. இப்போ எல்லாருமே அதை போடுறாங்க, எல்லாரும் அதை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம் அது கரெக்டு, அது மாதிரி ஆயிடுச்சு, அது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு. சரி, ஆக மொத்தம் நம்மளுடைய பிரார்த்தனை வீண் போகலை. பாரத பிரதமர் இப்போதைக்கு நல்ல முறையில் இருக்காரு, அவருக்கு எந்த அச்சுறுத்தலும் ஆபத்தும் இல்லை அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். பட் அதுக்காக அது வரவே வராதுங்கிறது கிடையாது. ஸோ இப்போ ஒரு மிஸ்அட்வென்ச்சர் பண்ணாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன ஆகும், இந்தியா வந்து பதிலடி கொடுக்கும். பதிலடி கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த தரம் போன வர முறை என்ன நடந்துச்சோ, ஆப்ரேஷன் சிந்தூர் ஒன் பாயிண்ட் ஓல என்ன நடந்ததோ அதை விட பத்து மடங்கு அதிகமாக இருக்கும், டூ பாயிண்ட் ஓல அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி ஆகும்போது பொருட்சேதம், உயிர் சேதம் எல்லாமே பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பு வரும். அதனால தான் வந்து அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த சி ஒன் ஃபார்ட்டி பிளேனை வச்சு பல பொருட்களை நகர்த்திக்கிட்டு கொண்டு போயிட்டாங்க. இங்கே என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டாங்க, அங்கே என்ன கொண்டு போகணுமோ அதை கொண்டு போயிட்டாங்க. சரி, இந்த மாதிரி வரும்போது அமெரிக்கா இன்னி தேதியில இந்தியாவோட நாட உறவு மிக மிக மோசமான நிலைமையில தான் இருக்கு. ஏன்னா இந்த டாரிஃப் விவகாரத்திலையும் ட்ரம்ப் வந்து என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, இந்தியா அடிபணியணும்னு எதிர்பார்க்கிறாரு, அது முடியாதுன்னு சொல்லியாச்சு. ஆச்சா, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும். அதனால அவர் என்ன பண்ற கூடும் எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு அப்படின்னா, அநேகமாக இந்தியா மேல சாங்ஷன் போடுவாங்க. சாங்ஷன் போடுறதோட இல்லாம, அதாவது தடை விதிக்கப்படலாம். தடை விதிப்பதோடு அல்லாமல் என்ன செய்யக்கூடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவினுடைய அந்நிய செலாவணி எல்லாமே டாலர்ல கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு டாலர் வரைக்கும், அதாவது எழுநூத்தி இரண்டு வரைக்கும் இருந்தது. இப்ப கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா இந்தியா வந்து கொஞ்சம் வித்துருக்காங்க, ருப்பிக்காக அதை வித்துருக்காங்க. அது வந்து இப்ப அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு பில்லியன் டாலர் வரைக்கும் இருக்கு. எழுநூத்தி ரெண்டுல இருந்து எட்டு பில்லியன் டாலர் விற்கப்பட்டுள்ளது. அது யூஎஸ் ட்ரெஷரியில தான் வித்துருக்காங்க, பாண்டை தான் வித்துருக்காங்க. சரி, அந்த மாதிரி அது அந்த அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு பில்லியன் டாலரையும் முடக்கப்படலாம். எப்படி வந்து ஈரானுக்கு அதே மாதிரி முடக்கினாங்க, ரஷ்யாவோட பணத்தை முடக்கிட்டாங்க, டாலர்ல இருந்த பணம் எல்லாமே முடக்கப்பட்டது, வெனிசுவேலாவுக்கு முடக்கியிருக்காங்க. ஸோ அவங்க நினைச்சா எந்த நாட்டினுடைய பணத்தையுமே டாலர்ல இருக்கிற பணத்தை வந்து அவங்க முடக்கிட முடியும், அதனுடைய பரிவர்த்தனை நடக்காம போயிடும். அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இந்தியாவுக்கு வரும். அந்த மாதிரி பிரச்சனை வந்ததுன்னா அது எப்படி நமக்கு அஃபெக்ட் ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய இறக்குமதி எல்லாமே அஃபெக்ட் ஆகும். ஏன் சார் இறக்குமதி அஃபெக்ட் ஆகுது அப்படின்னா, டாலர்ல நம்ம பே பண்ண வேண்டியதா இருக்கும். ஆயில் மட்டும்தான் நம்ம பல நாடுகளோட இப்ப ருபி ரூபிள் வர்த்தகம் ரஷ்யாவோட, அதே மாதிரி ருபி யுவான் சைனாவோட பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பல நாடுகளோட ருபி ட்ரேட்ல வந்திருக்கோம். இருந்தாலும் மற்ற பல நாடுகளோட டாலர்ல தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி வியாபாரம் தடைபடும். இதனால நமக்கு இந்திய மக்களுக்கு பெருமளவிலான பிரச்சனைகள் வரும், சங்கடங்கள் வரும், சோதனைகள் வரும். தயவு செஞ்சு அதெல்லாம் வந்து பொறுத்துக்கங்க. நம்மளுடைய நாட்டினுடைய இறையாண்மைக்காகவும் நாட்டு பற்றோட இதெல்லாம் ஒரு நல்ல தலைவர் இருக்காரு, நல்ல செய்கிறாரு அப்படின்னு என்னுடைய சிறிய வேண்டுகோள். இதை கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா, அதாவது எப்ப அப்படின்னா operation Sindoor two point O நடைமுறைக்கு வந்து பாகிஸ்தான் நம்மளை மீது தாக்குதல் நடத்தி அமெரிக்கா நம்ம மீது தடை போட்டு நம்மளுடைய டாலர்கள்லாம் முடக்கப்பட்டு இருந்தால் சில பிரச்சனைகள் வரும். அதை எதிர்கொள்றதுக்கான மனோதைரியத்தை வளர்த்துக்குவோங்க. அதே மாதிரி இப்ப இருக்கிற ஆட்சியாளர்களையும் தயவு செய்து அவங்க மேல எந்த குற்றச்சாட்டையும் வைக்காதீங்க. நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணாலும் அது வேற விஷயம். சந்தேகப்படாதீங்க. ஷக் வேண்டவே வேணாம். பேஷக் அதுதான் வேணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஷக்குனா சந்தேகம், பேஷக்னா நான் சந்தேகம், சந்தேகம் இல்லை. சரி, அதை கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க. சரி சார், இதெல்லாம் பண்றீங்க, இந்த அசீம் முனீர் என்ன ஆக போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படி கே பி சர்மா ஓலி விரட்டி அடிக்கப்பட்டாரோ அதே மாதிரி அசீம் முனீரும் விரட்டி அடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் இருக்கு அப்படிங்கிற நியூஸ். எப்படி சார் சொல்றீங்கன்னா, அசீம் முனீருடைய மனைவி மற்றும் அவருடைய குழந்தைகள் ஆகியோர்களுக்கு அமெரிக்காவில் சிட்டிசன்ஷிப் வழங்கப்பட்டுள்ளது. இதுதான் முக்கியமான தகவல். இதை யாரு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, Major General Raju Chauhan V S M. Okay, அவர் தன்னுடைய பதிவுல கிளியரா போட்டிருக்காரு. அசீம் முனீரின் முனீர்னுடைய மனைவி பெயர் Saida Iram, wife of Pakistan Army Chief Asim Munir, applied for U S citizenship in the first week of June. And on August twenty-second, Saida Iram and her three children got U S citizenship. I have been saying this for long that like all predecessors, he is going to run away after selling everything in Pakistan to America and China. அப்படிங்கிறது தான் அவருடைய பதிவு. இந்த பதிவையும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ சைடா ஆயிரம் அவருடைய மூன்று குழந்தைகளுக்கு ஒரே மாசத்துல சிட்டிசன்ஷிப் கொடுத்துருக்காங்க அமெரிக்கால. என்ன காரணம்? அப்படி என்ன வந்து கம்பல்ஷன்? ஒரே மாசத்துல சிட்டிசன்ஷிப் கொடுக்குற அளவுக்கு அமெரிக்காவுக்கு, அதுவும் பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதியினுடைய குடும்பத்தாருக்கு, மனைவி மற்றும் குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு என்ன கெடுபிடி?
இந்தியாவிற்கு எதிராக செயல்படுகிறார் அப்படிங்கிற ஒரே கெடுபிடி தான். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, எப்படியெல்லாம் முன்னெடுக்கப்படுது அப்படிங்கிறத பாருங்க. மிக மிக முக்கியமான செய்தி. ஓடி போயிடுவார். இங்க வந்து இந்தியாவில் மேல ஒரு அட்டாக், தாக்குதல் ஆரம்பிச்சு வைப்பாரு. அந்த பக்கம் பங்களாதேஷ்ல ஆரம்பிச்சு வைப்பாங்க. ரெண்டு பேரையும் போட்டுட்டு ஐஎஸ்ஐ அதுக்கு அப்புறமா ஃபர்தரா அவங்க எடுத்துப்பாங்க. உளவு ஸ்தாபனம், பாகிஸ்தான் உளவு ஸ்தாபனம் ஐஎஸ்ஐ முன்னெடுக்கும். இவர் குழந்தைகளோட பொண்டாட்டி பிள்ளைகளோட போயிடுவார். பார்த்துக்கங்க. ஆக மொத்தம் நான் என்ன திருப்பி திருப்பி சொல்ல வரேன், ஆட்சியாளர்கள் எல்லாருமே மக்கள் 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 நலன் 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 சொல்லி சொல்லி அந்த மக்களைத்தான் அவஸ்தைக்கு உள்ளாக்கிட்டு தாங்க தப்பிச்சு ஓடிடுவாங்க. இந்த பாகிஸ்தானுக்கு ஆதரவாகத்தான் இங்க இருக்கிற காங்கிரஸ், ராகுல் காந்தியோ இல்ல அவருடைய கட்சியில இருக்கிற சல்மான் குர்ஷித், அதுக்கப்புறம் மல்லிகார்ஜுன் கார்கே, இதுல கர்நாடகா அசம்பிளியில ஒரு எம் மந்திரி என்ன பேசியிருக்காருன்னா, பாகிஸ்தான் வந்து பிஜேபிக்கு தான் எதிரி அப்படிங்கிறார். என்ன சொல்லுவீங்க நீங்க அவரை? பிஜேபிக்கு தான் பாகிஸ்தான் எதிரி, எங்களுக்கு அவங்க நண்பர்கள் அப்படிங்கிறாரு. அதை விட கூத்து என்னன்னா, இந்த மணிசங்கர் ஐயர் எப்ப பாருங்க நீங்க அமான் கி ஆஷா அப்படின்னு. என்ன அமான் கி ஆஷா பாருங்க. ஸோ இதுதான் உண்மையான ஒரு நம்ம சூழ்ந்திருக்கக்கூடிய உண்மையான நிதர்சனமான நட நடவடிக்கைகள் எப்படி நடந்துகிட்டு இருக்குன்னு தெரிய வரும். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி.